இப்போ சரியா நேரம் 9 மணி. Chavakachcheri மருத்துவமனையில் முன்றல்ல நிற்கிறோம். உண்மையிலேயே இந்த வைத்தியரை வரவேற்கிறதுக்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய எல்லா மக்களையும் செய்தி சேகரிக்க வந்த ஊடகவியலாளர்கள் சொல்லி அனைவரையும் வந்து போலீசார் வந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். அதாவது Chavakachcheri மருத்துவமனையில் முன்றல்ல இருந்து 200-300 மீட்டர் தள்ளி வந்து போலீசார் விரட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போன காட்சியை காணக்கூடியதாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய வைத்தியரை வரவேற்பதற்காக ஒன்று இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மக்களும் வந்து இந்த போலீசாரால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கணும். பல தர்ம சங்கடமான நிலைமை ஏற்பட்டிருக்குது. உண்மையிலேயே இப்படி ஒரு விடயம் இங்கே நடக்கும் என்று சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னு சொன்னால் இவர்கள் வந்து எந்த விதமான போராட்டத்தை செய்யவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான ஏதாவது ஒரு நடவடிக்கை செய்யவோ ஒன்று கூடல, மாறாக வரவேற்கக்கூடிய வரக்கூடிய வைத்தியரை வந்து வரவேற்கிறதுக்காகத்தான் ஒன்று கூடியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு 2 கிழமைகள் தாண்டி நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி தான் இன்றைக்கு Chavakachcheri மருத்துவமனையில இந்த மருத்துவர் வாரது. ஸோ அதை கொண்டாடுவதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியருடைய இந்த பிரச்சனையானது, இந்த ஊழல்களை வெளியில கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையானது பெரிய மட்டங்களுக்கு போய், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டும் போய் வருகிற 17ஆம் தேதி சுகாதார அமைச்சர் தலைமையிலான ஒரு குழு வந்து யாழ்ப்பாணம் வருது. இதுல வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட கேதீஸ்வரன், அதைத் தொடர்ந்து சமன்பத்ரன் உட்பட அவர்கள் வந்து இடம் மாற்றம் செய்யப்படலாம் என்று சொல்லியும், அதைத் தொடர்ந்து அவர்கள் மேல் விசாரணை நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று சொல்லியும் ஒரு கருத்துக்கள் வந்து உலாவிக் கொண்டிருக்குது. ஸோ இது சார்ந்து என்ன விடயங்கள் நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்க வந்து தடியடி நடத்தப்படலாம் அல்லது இங்க வந்து கன பேர் அரெஸ்ட் பண்ணப்படலாம் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா ஏற்கனவே ஒரு பொதுமகன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார், அதை விட ஒரு யூடியூபர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார். இவர்கள் அந்த விசாரணைக்காக காவல் வண்டியில வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கார்கள். அவர்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட போகுது என்று சொல்லி இன்னும் யாரும் தெரியல. ஸோ இது சார்ந்து என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்றதை முழுமையாக பார்க்கலாம். மேலும் மேலும் போலீசார் வந்து அதிகப்படியாக குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 3-4 பெரிய வண்டிகளில் வந்து போலீஸ் தரப்புகள் வந்திருக்குது. யாரையுமே காணொலி எடுக்க அனுமதிக்கப்படல, காணொலி எடுக்கலான்னு சொல்லி தடை செய்யப்பட்டு எல்லாருமே விரட்டி அடிக்கப்பட்டிருக்கணும். அதிகப்படியான போலீஸ் பிரசன்னம் வந்து ஏற்படப்பட்டிருக்குது. அதை விட ஒரு பொது நபர், அதில் முன்னுக்கு இருந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பொது நபர் சற்றுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு இந்த வெள்ளை வண்டியில் வந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். இதற்கு முதல் அவர்களுடைய காவல்துறை வண்டியில் ஏற்றப்பட்டு இப்போ காவல் நிலையம் கொண்டு செல்வதற்காக இந்த வண்டியில் ஏற்றப்பட்டு அவர் கொண்டு செல்லப்பட்டிருக்கார். ஒரு பதட்டமான சூழ்நிலையை வேணுமென்றே போலீஸ் தரப்பு ஏற்படுத்துகிற மாதிரியான நிலை தான் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
என்ன நீங்க அப்படி அவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா, இவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா? இது நான் தனியா கொடியேந்தி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலையே, சமூகத்தோட சேர்ந்து தானே. அது வந்து தென்மராட்சி சமூகம் கூடுதலா பங்கேற்ற மக்கள் பங்களிப்போட தான் நானும் மக்கள்ல உறுதியாக தான் இருந்தேன். நான் தெரியும், நான் உங்க கரண்ட் அடிச்சு போய் போன வருஷம் ஒரு வருஷமும் 6 மாதமா போய் இந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன். எனக்கு 2 முழங்காலும் சில்லு தேஞ்சு போச்சு. அதால உங்க எக்ஸ்ரே எடுக்க சொன்னது. அவ சொல்லிச்சுன்னா கரண்ட் அடிச்சதுக்கு அம்மா எக்ஸ்ரே எடுக்க இயலாது, மிஷினுக்கு உங்களுக்கு இதென்ன இயலாது, ஃபேன் பண்ணியும் பார்க்க இயலாமா, அதுக்கு என்ன மருந்தே கண்டுபிடிக்கல. நான் இப்பவும் இந்த டாக்டர் வந்தா கேட்க போறேன், அப்படி ஒரு இது இருக்கோண்டு என்னோட ஆதாரங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கு. நாளைக்கு கிளினிக்குண்டாலும் நான் வாரேன் டாக்டர். இப்ப அந்த மருந்து குளிசை எல்லாம் இருக்கு. அதுல எனக்கு இஞ்சாலி இதுல இருந்து இந்த கழுத்தாங்குத்தில இருந்து இஞ்ச பக்கம் காண வலிக்கிறது.
அப்ப இடது பக்கம் வலி இருக்கு. இந்த வந்துங்க சொன்னேன் நான் சொல்ல அவ சொல்லிச்சுன்னா இதுக்கெல்லாம் நாங்க இங்க ஒன்றும் வைத்தியம் செய்யல, மருந்து குளிசா கண்டுபிடிக்கல, ஏதோ உங்களோட தலையெழுத்து நீங்கள் அனுபவிங்க. அப்ப என்ன போல 1000 பேர் கரண்ட் அடிச்சு குட்டூர்ல வந்து உங்க இதனினா உங்க உதான் சொல்லுற மறுமொழி. ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியெல்லாம் ஒரு நன்மை என்னென்றால் என்ன நிலகாரமாற நீதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்களோட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுறேன். ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்வராயினா பயம் இருக்கு. சனம் என்ன சொல்லினமோ எங்களோட பெண்ணினம் என்ன சொல்லுதோ தெரியாதுண்டு. நான் ஒரு என்னென்று சொல்லுறாத, நான் ஒரு பிராமணத்தி, எந்த கணவர் தான் எனக்கு சமூக பங்களிப்பு செய்தவர். கூடுதலா எனது கணவரை தெரிஞ்சாக்களும் இருப்பினம் இருக்குல்ல, இருந்துட்டா எனது கணவருக்கே கூடுதலா போய் அச்சுறுத்தல் விட்டது. அன்றைக்கு கொடிகாமம் பூசை போட்டு வரைக்க என்ன ஐயா உங்களோட மனைவி அங்க நின்றாவா மோட்டார் சைக்கிள் அப்படி ஓடினாப்புல இப்படி ஓடினாப்புல சிக்னல் லைட்டு பத்திச்சுதுன்னு கொடிகாம போலீஸ் கேட்டதா. அப்ப இவர் நெறிஞ்ச வாங்கோ அந்த ஆட்டோ சிக்னல் லைட்டோட தானே முன்னுக்கு போகுது. அப்ப நீங்க ஏன் மட்டும் என்ன மறைக்கிறீங்கள்? அது அவ அம்மா வேணும்னா அவ சுய விருப்பத்தின்படி அவ சமூகத்துக்கு சேவை செய்ய போறோன்னு வலிக்கிட்டுட்டான். நான் விட்டுட்டேன். நான் செய்யற பூச தொழில், நீங்கள் என்ன ஒரு பூசரை மறைச்சு நீங்கள் எனக்குடைய ஒரு விளைவிக்கே இல்லாது. இங்க பாருங்க இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து நேர்மையா தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க இதுல அவல குற்றம் காணுறோம் போய் அவ போய் வீட்டுல வச்சு குற்றம் காணுங்க. என்னடா நான் இங்க என்னண்டா ஏற்பாட்டத்துல கலந்துட்டு போன அப்புறம் இனம் தெரியாத 2 நபர் நின்றவ. இந்த முந்த நாளும் இவர் வந்து சொல்லுறார் அங்காளி அந்த சந்தியில 2 பேர் நிக்கிறாங்க கண்ணோட. எனக்கு தெரிஞ்சிட்டுது. ஏண்டா எனக்கு பப்ளிக்காக நான் வெளிவிட இல்லை. ஏனடா சாயந்தனும் ஒரு ஆள் சின்ன நிலையிலிருந்தே அவன் சின்ன படிக்கனா இருக்கேக்கியே எங்களோட பழகினவன். அவன் அண்டா சொன்னவன் என்னடா அந்த இங்க வேறங்க உங்களுடைய ஆள் போறாரு கொழும்புக்கிட்ட. நான் சொன்னேன் சாயந்தன் இங்க வா, எந்த ஆள் எந்த புருஷன் தான், இவர் இல்ல சரியோ. இப்ப நான் பப்ளிக்கா சொன்னா வேற விதமா உனக்கு நடவடிக்கை போகும். தமிழ்ல ஊறிப்பட்ட கருத்து இருக்கு. சரி வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் அவரை வழி அனுப்பிட்டு போங்கன்னு. நான் வழி அனுப்ப வரையில அவர் போட்டு திரும்ப வருவார் என்ற நம்பிக்கையில நான் சொல்லுறேன். ஏனென்று கேட்டா அவர் கதை கேட்க ஒவ்வொரு கதையிலும் கடைசியா நானும் இன்னொரு எங்களோட வேலை செய்கிற சமூகத்துல வேலை செய்கிற பொம்பளையும் தான் சேர்ந்து உள்ளுக்கா போய் அவரை சந்திச்சு கதைச்சனாங்க. அப்ப அவற்றை கண்ண அவதானிச்சான் உண்மை இருந்தது, உண்மையான கருத்து இருந்தது. எல்லாரும் வாயத்தான் பார்ப்பினோம், ஆனா அவற்றை கண்ணை நாங்கெல்லாம் பார்த்தது. ஏன் இவற்றை கண் பொய் சொல்ற, வே பொய் சொல்லும், கண் பொய் சொல்லாது. அப்ப கண்ணை பார்த்தா உண்மை தெரிஞ்சது. அப்ப அவர் வருவார், 100க்கு 100% தென்மராட்சிக்கு வருவார், மக்களுக்கு நல்லது செய்வார் இந்த நாங்கள் நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். கலியுகத்தில தர்மம் தலைச்சேன்றதுக்கு இவர் தான் ஒரு நேர்மையானவர்.
இன்னொரு
தென்மராட்சி மக்கள் இனியும் அவரை கைவிடாயினா.
கேள்வி ஒன்று என்னன்னா, இப்ப இன்றைக்கு வந்து டாக்டர் வேற முதல்ல அந்த மக்களை வரவான்னு சொல்லியிருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க?
அது அவ தங்கட கடமையை செய்யணும். பொலிசுண்டவர் மக்கள் அவ தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யறோம். வார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம், மக்களோட மக்களா இருந்து. இதுதான் என்ற கோரிக்கை. அவருக்கு எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்மராட்சி பெண்கள் ஒன்றியமூடாக.
சரி, நன்றி அம்மா.
பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, எந்த விதமான உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் என்ன செய்கிறது?
ஐயாக்கு எத்தனை வயது ஆகுது ஐயா?
எனக்கு 80 வயது.
சொல்லுங்க ஐயா.
தெரியும், மக்களை மக்களாக காமிக்க வேணும். சாகரேன் மரணம் பண்ணுறது எல்லாம் எந்த ரூபத்திலையும் வரலாம், தெரியும். அது இன்றைக்கு போனாலும் நாளைக்கு போனாலும் அந்த விஷயத்துக்காக எங்களை உயிர் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அவ்வளோ நான் சொல்ல முடியும்.
சரி, நன்றி நன்றி ஐயா.
மக்கள் வந்து வெளியேறி கொண்டிருக்கிற அந்த இடத்துல இருந்து இப்போ வைத்தியசாலை பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர் தாண்டி மக்கள் வந்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சகலரும் அங்கே இருந்த சகலருமே வந்து விரட்டப்பட்டிருக்கணும். அந்த இடத்துல நிற்க இல்லாம முற்றுமுழுதான போலீஸ் பிரசன்னம் வந்து ஏற்படுத்தப்பட்டு அனைத்து மக்களும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல யாரையுமே நிற்க விடினம் இல்லை. ஊடகவியலாளர்கள் உட்பட யாரும் அந்த இடத்துல நிற்கலாம் இருக்குது, செய்திகள் சேகரிக்கலாம் இருக்குது. பொதுமக்கள் வைத்தியரை வரவழைப்பதற்காக ஒன்று கூடிய மக்கள் அனைவருமே விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். விதமான காணொலிகளும் எடுக்க தடை செய்யப்பட்டிருக்குது. எல்லாரையும் வந்து கலைச்சு கொண்டிருக்கணும். கணக்க போலீசார் குவிக்கப்பட்டிருக்கணும். ஏகப்பட்ட மக்கள் வந்து வைத்தியரை வரவேற்க முடியாம சரியான ஒரு தடங்கல் நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கணும். இந்த போலீசார் வந்து அதிகாலையில ஒரு பொது மகன் உட்பட ஒரு யூடியூபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அழைத்து கொண்டு வேன்ல ஏற்றி கொண்டு போலீஸ் நிலையம் சென்றிருக்கணும். ஒருவரையும் வந்து விடியனம் இல்லை.